ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் 42வது பாசுரம். ஆயிழையார் கொங்கை தங்கும் அக்காதல் அளற்று அழுந்தி மாயும் என்னாவியை வந்தெடுத்தான் இன்னு மாமலராள் நாயகன் எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்னும் தூயவன் தீதில் இராமானுசன் தொல்லருள் சுரந்தே. ஆயிழையார் கொங்கை தங்கும் அக்காதல் அளற்று அழுந்தி மாயும் என்னாவியை வந்தெடுத்தான் இன்று மாமலராள் நாயகன் எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்னும் தூயவன் தீதில் இராமானுசன் தொல்லருள் சுரந்தே. ஒன்றுன்னா பார்க்கலாம். ஆயிழையார் கொங்கை தங்கும் அக்காதல், வேற ஒன்றும் இல்லை. இழைனா ஆபரணங்கள், அழகிய ஆபரணங்களை அணிந்த மார்பகத்தை உடைய பெண்களின் மீது உள்ள காதல். அதில் அலற்று அந்த சேறு, அலறுனா சேறு, அந்த சேற்றில் அழுந்தி மாயும் என்னாவியை மாய்ந்து போகின்ற என்னுடைய ஆத்மாவை வந்து எடுத்தான் இன்று. யார் வந்து எடுத்தான்? வந்து எடுத்தான் ராமானுஜர் வந்து எடுத்தார். வந்து என்னை இதிலிருந்து அந்த அந்த சேற்றில் இருந்து என்னை மீட்டான் கூட புரிஞ்சுக்கலாம். யார் அவர் என்ன பண்ணுவார்? மாமலராள் நாயகன் ஸ்ரீமன் நாராயணன் ஸ்ரீயப்பதி என்கிறவன் தான் எல்லா உயிர்க்கும் நாதன், எல்லா உயிர்களுக்கும் தலைவன் எஜமானன் அரங்கன் என்னும் அரங்கன். அவன் வேற யாரும் இல்லை, அந்த மாமலராள் நாயகன் வேற யாரும் இல்லை, அரங்கன் அப்படின்னு சொல்கின்ற தூயவன் பரிசுத்தமானவன், தீதில் எந்த தீங்கும் இல்லாத ராமானுசன், ராமானுசன் இருக்கிற எம்பெருமானார் வந்து தொல்லருள் சுரந்தே, தன்னுடைய எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எந்த காரணம் இல்லாமல் அவ்வியாஜ கருணா மூர்த்தி அப்படின்னு சொல்லுவேன். அவ்வியாஜ கருணா காரணமே இல்லாமல் கருணை காட்டுவது. அப்படி தொல்லருள் சுரந்து என்னை அந்த சேற்றிலிருந்து மீட்டான். எந்த சேறு அப்படின்னா பெண்கள் மீது உள்ள ஆசை என்கிற அந்த சேற்றில் இருந்து என்னை மீட்டான் ராமானுஜன். அவன் என்ன சொன்னார்? இந்த மாமலராள் நாயகன் எல்லா உயிர்க்கும் நாதன் அரங்கன் அப்படிங்கிறத சொன்ன அவன் தன்னுடைய எதிர்பார்ப்பில்லாமல் காரணம் இல்லாமல் அவ்வியாஜ கருணா மூர்த்தி அவ்வியாஜ கருணையினால் என்னை மீட்டெடுத்தான் அப்படின்னு சொல்றார். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆயிழையார் கொங்கை தங்குமக்காதல் அளற்று அழுந்தி மாயும் என்னாவியை வந்தெடுத்தான் இன்னு மாமலராள் நாயகன் எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்னும் தூயவன் தீதில் இராமானுசன் தொல்லருள் சுரந்தே. முற்றுலாம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.